ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, வாசிக்கப்படும் உயிருள்ள வார்த்தைகள் பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய. எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்படைப்பார்கள், தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்து செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிறவினத்தார் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்படைக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுவோர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதர சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்படைப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப் பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, சிஸ்டர் ராணி மரியா அவருடைய வாழ்க்கையானது சமீபத்தில் திரையரங்குகளில் படமாக காண்பிக்கப்பட்டது. முதன் முதலில் அருட்சகோதரியின் பெயரை ஒரு மறையுரையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து அதே பெயரை திரையரங்குகளில் ஒலிக்க படமாக பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்படி காலத்தால் அழியாத ஒரு சகோதரியாக, புனிதராக எவ்வாறு இவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எவ்வாறு இவரால் இந்த அளவிற்கு உயர முடிந்தது? அன்பானவர்களே, இந்த சகோதரி வெறும் வார்த்தையை விதைக்கவில்லை, மாறாக தன்னுடைய வாழ்வை விதைத்திருக்கிறார். இறைவனுக்காக, இறை பணிக்காக வார்த்தையை அல்ல, மாறாக தன்னுடைய வாழ்வையே விதைத்திருக்கிறார். அதனால்தான் இன்று அவர் இந்த அளவிற்கு கொண்டாடப்படுகிறார். அவருடைய வாழ்வு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு புனிதரைத்தான் இன்றும் நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புனித ஸ்தேவான், St. Stephen. அவரை இன்று நாம் கொண்டாட காரணம் என்னவென்றால், இவரும் வெறும் வார்த்தையை விதைத்தவர் அல்ல, மாறாக தன்னுடைய வாழ்க்கையே விதைத்தவர். இறை பணிக்காக ஒரு நல்ல ஒரு சாட்சியமாக அவர் எப்படிப்பட்ட சாவை எதிர்கொள்வார், எப்படிப்பட்டதாக இருக்கும் அவருடைய நிலை என்று அறிந்தும் தெரிந்தும் அவர் தன்னுடைய வாழ்க்கையை விதைக்க முன்வருகின்றார். துணிச்சலோடு, வீரத்தோடு, ஆற்றலோடு தன்னுடைய வாழ்வை விதைக்கின்றார். அன்பானவர்களே, இந்த புனிதர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. சிறப்பாக அந்த மறைசாட்சி அவருடைய வாழ்வு, வாழ்க்கையையே அவர்கள் விதைக்க முன்வருகிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய நேரம், நம்முடைய வார்த்தை, நம்முடைய நல்ல செயல்களை இறைவனுக்காக, இறைப்பணிக்காக விதைக்க நாம் முற்படுகின்றோமா, முன்வருகின்றோமா? சிறப்பாக இந்த கிறிஸ்து பிறப்பு இந்த காலமானது நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இறைவன் நம்மை தேடி வருகிறார். அழகாக தன்னுடைய வாழ்வையும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர் விதைத்து விட்டார். நாம் மீட்பு பெறவும், நாம் பயன்பெறவும், நாம் ஆசீர்வதிக்கப்படவும் அவரும் தன்னுடைய வாழ்வை விதைத்து விட்டார். அவரை தொடர்ந்து ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் தங்களுடைய வாழ்க்கையை விதைத்தவர்களெல்லாம் புனிதர்களாக உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இன்று இது நம் ஒவ்வொருவரின் கடமை, நம் ஒவ்வொருவரின் பணி. நாம் எதை விதைக்க முற்படுகின்றோம்? சிறப்பாக நம்முடைய புனிதர்களைப் போல, இறைமகன் இயேசுவை போல நம்முடைய வாழ்க்கையை விதைக்க நம்மால் முடியவில்லை என்றாலும் நல்ல ஒரு வார்த்தைகளை விதைக்க முற்படுவோம், நல்ல ஒரு செயல்களை விதைக்க முற்படுவோம், நல்ல ஒரு நேரத்தை விதைக்க முற்படுவோம். ஏனென்றால் இன்று உலகிலே அமைதியும் சமாதானமும் தேவைப்படுகின்றது. குறிப்பாக நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய அருகாமை உறவுகளிலிருந்து நாம் நல்ல ஒரு வார்த்தையையும் நேரத்தையும் செயல்களை விதைக்க கற்றுக்கொள்வோம். ஒரு சவால் நிறைந்த ஒரு நிலை.
குறிப்பாக அதற்கு ஒரு துணிச்சலும் மன தைரியமும் வேண்டும். நாம் விதைக்கக்கூடிய வார்த்தையானது, செயலானது, அந்த நேரமானது நல்ல ஒரு பயன் தருவதாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பார்க்கிறோம், இந்த புனிதர்கள் அவருடைய ஆற்றல், துணிச்சல், அவர்கள் விதைத்த அந்த விதை, அவருடைய வாழ்வானது பல ஆண்டுகள் கழித்தும் பயன் தருவதாக, பல ஆண்டுகள் கழித்தும் சாட்சியமாக இருக்கிறது. நாம் எதை எப்படி விதைக்கப் போகின்றோம்? அன்பானவர்களே, அன்னை தெரசா மிக அழகாக குறிப்பிடுவார், நாம் பெரிய காரியங்களை செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை, மாறாக சிறிய காரியங்களை பெரிய அளவில் செய்யலாம். ஆம், விதைத்தல் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம பெரிய பெரிய காரியங்களை தான் விதைக்கணும்னு இல்லை. அன்றாட வாழ்க்கையில் ஒரு சாதாரண வார்த்தை, ஒரு ஒரு நிமிடம் மணித்துளி, அல்லது ஒரு சின்ன ஒரு செயல், இப்படி நம்முடைய வாழ்க்கையில் அந்த நல்ல பண்புகளையும் வார்த்தைகளையும் நம்முடைய தேவையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளோடு பகிரவும் விதைக்கவும் கற்றுக்கொள்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.